Actress Indraja robosankar அவர்கள் அவங்களுடைய சன்னுடைய 100 டேவை இப்போ ரீசெண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. காமெடி ஆக்டரான robosankar அவங்களுடைய மகள் வந்து இந்திரஜா அண்ட் இவங்க கார்த்திக் அப்படிங்கிறவங்கள லாஸ்ட் இயர் மார்ச்சில் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இந்திரஜா அவர்களுக்கு இந்த இயர் 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருந்தாங்க. இந்திரஜா அவர்கள் அவங்க மகனுக்கு இப்போ 100 நாள் பிறந்து ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மகனுடைய 100 டே ஆஃப் செலிப்ரேஷனை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லாரும் பிங்க் கலர் தீம் ரொம்ப சூப்பராக ட்ரெஸ்ஸஸ்லாம் வியர் பண்ணி அவங்க மகனுக்காக நட்சத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு கேக் கட் பண்ணி இவங்க ரொம்பவே சூப்பராக இந்த 100 டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்திரஜா அவர்கள் அவங்களுடைய அப்பா அம்மா அவங்களோட ஃபேமிலி ஹஸ்பண்ட் மாமியார் அப்படி எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ரொம்பவே சூப்பராக இந்த 100 டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப கிராண்டாக ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்திரஜா அவர்கள் இந்த பிக்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணி எங்கள் சன் நட்சத்திரனுடைய 100 டே ஆஃப் செலிப்ரேஷன் எல்லாருமே எங்களோட சன்னுக்கு ப்ளஸ் பண்ணுங்க அப்புறம் ரொம்ப ஹாப்பியாக விஷஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் இந்திரஜா robosankar அவங்களோட சன் நட்சத்திரன் அவங்களுடைய இந்த 100 டே பிக்ஸ் எல்லாமே பார்க்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.